மகாபெரிவாச்சரணம். மனிதனாக பிறந்த நமக்கு எல்லாருக்குமே கஷ்டங்கள்ங்கிறது வந்து மாற்ற முடியாத ஒண்ணுங்க. அது எழுதப்படாத நியதின்னு ஒன்று இருக்கு. ஏன்னா நம்முடைய கர்மாவை நாம் கழிக்க வேண்டும் என்றால் அந்த கஷ்டங்களை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அந்த அந்த கஷ்டங்களை கூட அனுபவிக்கிறது கூட எப்படின்னா, அந்த பகவான் நினைவிலேயே இருந்து விட்டால் அந்த கஷ்டங்கள் கூட அழகான சுகமான சுமையாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, நம்ம அந்த பாற்கடலை கடைந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக பாற்கடலை கடைஞ்சாங்க? ஒரு தடவை துர்வாச முனிவர் என்ன பண்ணாரு, சாபம் கொடுத்தாரு. அதனால இந்திரலோகமே அப்படி இருள்ல மூழ்கிருச்சுங்க. காமதேனு, கற்பகமரம், சிந்தாமணி, நவநிதி, இதுதாங்க இருக்கிறதே தேவலோகம்னு சொல்றதுக்கு வந்து விசேஷம். அது எல்லாம் அங்கிருந்து மறைஞ்சு போயிருச்சு. அப்படியே இந்திரன் பதறி போயிட்டாரு. உடனே எங்க போவார்? வைகுண்டம் போனாரு. நாராயணா, கோவிந்தா, மாதவா, மதுசூதனா அப்படியே சொல்லிக்கிட்டே போறாரு. வைகுண்டம் போய் மகாவிஷ்ணு கிட்ட, நீதான் சரணம், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பிரபுவே அப்படின்னு கேட்டோன்னா, ஒன்னும் பண்ண வேணாம் இந்திரா, உன்னோட செல்வம் எல்லாம் எங்க போச்சு தெரியுமா? இந்த பாற்கடலுக்குள்ள மறைந்து விட்டன அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் பாற்கடல் கடையும் பொழுது ஒவ்வொன்னா வருதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இது எல்லாம் உள்ளே மறைந்து விட்டது. சரி, இது எப்படி சுவாமி எடுக்கிறது, எப்படி பிரபு எடுக்க முடியும் இது எல்லாம் அப்படின்னா, இது கண்டிப்பா நமக்கு அசுரர்களோட உதவி வேணும். ஐயோ, அசுரர்களோட உதவியா, அவங்க போய் நமக்கு எப்படி உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னவொடனே, ஒன்றும் பண்ண வேணாம், அசுரர்களோட உதவியோட பாற்கடலை கடைஞ்சா அது எல்லாமே வெளியே வந்துடும். அப்ப எப்படி அமிர்தம் வரும், அது அவங்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்கள கடைய வச்சு நம்ம இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்லிட்டார். இது கடையணும் அப்படின்னா இது என்னங்க சாதாரண தயிர் கடையிற விஷயமா? இது எவ்வளவு பெரிய கடல், அந்த கடலை கடையணும் அப்படின்னா மந்திரமலை அப்படின்னு சொல்லிட்டு மலை, அதுதான் மத்து. வாசுகிங்கிற பாம்பு தான் நான். இப்ப யாருங்க கடைய ஆரம்பிக்கிறாங்க? அசுரர்கள் ஒரு பக்கம், தேவர்கள் ஒரு பக்கம் கடைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த கடைய கடைய இப்ப யாரு மத்தா இருக்காங்க? மந்திரமலை தான். இந்த மந்திரமலை ஒரு கட்டத்துல வந்து அப்படியே நல்லா கொழுந்து சாஞ்சிருச்சு. இப்பதான் இங்க மகாவிஷ்ணுவோடைய அவதாரம், என்ன அவதாரம்? ஆமையாக அவதாரம் எடுத்தார் இல்லையா? அந்த அவதாரம் இங்கே தான் நடைபெறுகிறது. அதை தாங்கி பிடிக்கணுமே, அந்த மந்திர மலையை யாராச்சும் ஒருத்தர் தாங்கி பிடிச்சுக்கிட்டாதான் அது வந்து நிலை குலையாம அது அப்படியே இருக்கும், அதை வந்து நம்ம கடைய முடியும். அப்ப என்ன பண்றாரு மகாவிஷ்ணு? ஆமை வடிவெடுத்து ஆழ்கடலுக்குள்ள போறாரு. போய் என்ன பண்றாரு? தன்னோட முதுகுல அந்த மந்திர மலையை வச்சுக்கிட்டார். இப்ப விஷ்ணுவோட முதுகுல சுழலும் போது சுமை தெரியாமல் சுகத்தை கொடுத்துச்சு அதுக்கு. அதுக்கப்புறம் இந்திரனோட செல்வம் ஒவ்வொன்றா வந்துச்சு, அது வேற கதைங்க. இப்ப பாத்தீங்களா, மந்திரமலை பட்ட கஷ்டம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளாம் பட்ட கஷ்டம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆனா அதனுடைய கஷ்டம் கூட எப்படி சுகமா போச்சு அப்படின்னா, அந்த பகவான் மேல இருந்ததுனால அவர் வந்து ஆமைங்கிற அவதாரம் எடுத்தாரு. அந்த அவதாரம் எடுத்து தன்மேல் தாங்கி கொண்டார். இப்போ நமக்கும் அவருடைய நாமம் இருக்கே, அந்த நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா, அவர் நம்மளை தாங்கி பிடிச்சுக்குவார். ஆகா, என்னுடைய பக்தன், என்னுடைய பக்தை, என்னுடைய நாமத்தை அல்லவா சொல்லிவிட்டால் சொல்லிட்டு அந்த பாரத்தை பூரா அவர் ஏத்துக்குவார். அந்த கஷ்டத்தை வந்து அந்த சரீரம் மட்டும்தான் அனுபவிக்குமே ஒழிய அந்த துன்பம் நம்மளை ஒண்ணுமே செய்யாது. அது போலத்தான் சுகமான சுமையா மாறுமா. ஆக இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி சொல்லி நம்முடைய சுமைகளை கூட சுகமாக மாற்ற முடியும். மகாபெரியவாச்சரன்.